அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் சிஎம்சி மருத்துவமனை சார்பில் இருதயத்தை பாதுகாப்போம் மற்றும் உடல் நலனை பாதுகாப்போம் என்பது குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. வடக்கு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சீனிவாசன் துவக்கி வைத்தார். திரளான மாணவ மாணவியர், மருத்துவர்கள், செவிலியர்கள் பங்கேற்றனர். வேலூர் கோட்டை காந்தி சிலையில் துவங்கிய மாரத்தான் வேலூர் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக ஐந்து கிலோமீட்டர் சென்று பாகாயத்தில் முடிவடைந்தது. புதுச்சேரி கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இசை பயணத்தை கவர்னர் கைலாசநாதன் துவக்கி வைத்தார். இதில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, டெங்கு விழிப்புணர்வு உள்ளிட்ட சமுதாய விழிப்புணர்வு பாடல்கள் இசைக்கப்பட்டன.
இந்த இசை பயணம் என்பது எதற்காக என்று கேட்டால், ஒவ்வொரு கிராமங்களிலும் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வியல் திறனை சரியாக கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மனிதநேயத்தை பற்றியும் அன்பை பற்றியும் பாசத்தை பற்றியும் உறவு முறைகளை பற்றியும் நாங்கள் இந்த இசை பயணத்தின் மூலமாக எடுத்து அவர்களுக்கு பாடல் வழியாக எடுத்துச் சொல்ல இருக்கின்றோம். அதோடு இளைஞர்கள் இன்றைக்கு மதுவிற்கும் புகை, போதை, கஞ்சா இது போன்ற பொருட்களை பயன்படுத்தி அவர்கள் தவறான வாழ்க்கை பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு எங்களுடைய புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் மெல்லிசை, நாட்டுப்புற இசை, துள்ளல் இசை, இந்த இசையோடு எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கோர்வையாக்கி இசை ப வடிவத்தில் நாங்கள் வழங்க இருக்கின்றோம்.
திருநெல்வேலி மாநகராட்சியுடன் ரெட்டியார்பட்டி, இட்டேரி, முன்னேற்பள்ளம், நொச்சிக்குளம், ராமையன்பட்டி உள்ளிட்ட பனிரண்டு கிராம ஊராட்சிகளை இணைக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அப்படி இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாகும் என பல்வேறு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காந்தி ஜெயந்தியையொட்டி இன்று இட்டேரியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கருப்பு கொடியுடன் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் ராமையன்பட்டியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் கோஷங்களை எழுப்பினர். கவுன்சிலர் மாரியப்பன் என்பவர் தரையில் உருண்டு புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்.
மாநகராட்சி ஆவதை நாங்கள் எதிர்த்து போராடுவோம். போராடு ஒரு எங்களுக்கு வந்து இன்னைக்கு நடத்த வேண்டாம், கூட்டமே நடத்தக்கூடாது தலைவரே. எங்களுக்கு வந்து இதான், எங்களுக்கு கூட்டமே வேண்டாம் தலைவா, எங்களுக்கு கூட்டமே வேண்டாம். எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கே கூடாது ஐயா, எனக்கே கூடாது. மக்கள் பூரா போயிருவாயா, மக்கள் போய் செத்து போயிருவாங்க. நினைக்கவே கூடாது.
தேனி மாவட்டம் தொப்பம்பட்டியை சேர்ந்தவர் கருமலை. இவரது நண்பர்கள் மணிவண்ணன், முருகன் மற்றும் பல்லடம் மகாலட்சுமி நகரை சேர்ந்த மாரியப்பன். நண்பர்கள் நால்வரும் சேர்ந்து போலி தங்க பிஸ்கெட் வாங்கி விற்பனை செய்ய திட்டமிட்டனர். இதற்காக ஆன்லைனில் ஒரு பிஸ்கெட் ஐநூறு ரூபாய் விலையில் ஐந்து பிஸ்கெட் வாங்கினர். அவற்றை ஒரிஜினல் தங்க பிஸ்கெட் என்று கூறி பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய திட்டமிட்டனர். இதற்காக ஈரோட்டை சேர்ந்த புரோக்கர் சுரேஷ் மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த புரோக்கர் அர்ஜுன் ஆகியோரின் உதவியை நாடினர். பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் வைத்து புரோக்கர்கள் சுரேஷ் மற்றும் அர்ஜுன் ஆகியோரிடம் போலி தங்க பிஸ்கெட்டுகளை கைமாற்ற நண்பர்கள் நான்கு பேரும் திட்டமிட்டனர். இந்த தகவல் புரோக்கர் சுரேஷ் மூலம் பிரபல ரவுடி நாமக்கல்லை சேர்ந்த காசிராஜிற்கு தெரியவந்தது. அவர் தங்க பிஸ்கெட்டுகளை அபகரிக்க முடிவு செய்தார். இதையடுத்து தனது கூட்டாளிகள் விஜயகுமார், கோபிநாத், கிருஷ்ணன், சுரேஷ், ரகு, மணிராஜ் மற்றும் மணி ஆகிய எட்டு பேருடன் மகாலட்சுமி நகர் வந்தார். இதுகுறித்த தகவல் பல்லடம் போலீசாருக்கு தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து மாறுவேடத்தில் மகாலட்சுமி நகர் சென்ற தனிப்படை போலீசார் பதினான்கு பேரையும் துப்பாக்கி முனையில் சுற்றி வளைத்து கைது செய்தனர். கும்பலிடம் இருந்து கார், இரண்டு கத்திகள், ஐந்து போலி தங்க பிஸ்கெட்டுகளை பறிமுதல் செய்தனர். தனிப்படை போலீசாரை எஸ் பி பாராட்டினார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த களத்துப்பட்டியில் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சினையால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவில் மூடப்பட்டது. இரு தரப்பினரும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்தனர். விசாரணை நடத்திய உயர்நீதிமன்றம் கோவிலை திறந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வகையில் வழிபாடு நடத்திக் கொள்ள உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர் களத்துப்பட்டிக்கு சென்று இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கோவிலின் பூட்டை உடைத்து திறந்தனர். கோவிலை சுத்தம் செய்து இரு தரப்பினரும் தனித்தனியே வழிபாடு செய்தனர். கோவில் சாவி எந்த தரப்பிடம் இருப்பது என்பது தொடர்பான பிரச்சினை நீடித்தது. சாவி கிராம நிர்வாக அலுவலரிடம் இருக்க முடிவு செய்யப்பட்டது. ஐந்து ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த கோவில் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் துவங்கும் என வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறினார். இந்த ஆண்டு வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிக மழை பெய்யும் எனவும் அவர் கூறினார். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை கடந்த ஆண்டு எட்டு சதவிகிதம் அதிகம் பெய்தது. நடப்பாண்டில் பதினான்கு சதவிகிதம் அதிகமாக பெய்துள்ளது. இதில் பதினேழு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், பதினாறு மாவட்டங்களில் இயல்பான அளவிலும், ஆறு மாவட்டங்களில் குறைவாகவும் பெய்துள்ளது.
சென்னையில் நடப்பாண்டிற்கான தென்மேற்கு பருவமழை நாற்பத்தி மூன்று சதவிகிதம் அதிகம் பெய்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எழுபத்தி நான்கு சதவிகிதம் அதிக மழை பெய்தது. தமிழகம், கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் ஒரு பகுதி ஆகியவற்றை சேர்த்துதான் வடகிழக்கு பருவமழை கணக்கிடப்படுகிறது. இதன்படி இம்மாதம் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் தென் மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. ஸ்வச் பாரத் பத்தாம் ஆண்டையொட்டி ஊட்டி சேரிங் கிராஸ் பகுதியில் உள்ள அதம்ஸ் நேரூற்றின் முன்பு இரண்டாயிரத்தி ஐநூறு பிளாஸ்டிக் பாட்டில்களில் I love ஊட்டி என்ற செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையை சேர்ந்த கௌதம் ஆர்ட் கிங்டம் ஊட்டி நகராட்சியுடன் இணைந்து சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பிளாஸ்டிக் பாட்டில்களை பயன்படுத்தி செல்ஃபி ஸ்பாட் அமைக்கப்பட்டது. இதன் சிறப்பு ஊட்டியில் தூக்கி வீசப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களை மட்டுமே சேகரித்து உருவாக்கப்பட்ட செல்ஃபி ஸ்பாட் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் artist Gautham, art from Art Kingdom, சென்னையிலேருந்து வரோம். இந்த I love Ooty installation கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்டர் பாட்டில் நம்மளுடைய ஊட்டி முனிசிபாலிட்டி ரீஜியன்ஸ்லேருந்து எடுத்து வித் the support of ஊட்டி முனிசிபாலிட்டியோட சேர்ந்து தான் வந்து இந்த இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இங்கே கலெக்ட் பண்ண பிளாஸ்டிக்ஸை வச்சே பண்ணது தான். அண்ட் ஆல்சோ இதுக்காக வந்து for the past five days நிறைய மெனக்கெடல் எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ இது எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்வச் பாரத்தோடைய டெ டென்த் இயர் ஆனிவர்சரியை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காகவும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம கவர்மெண்ட் வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அதில் வேஸ்ட் டு வெல்த் அப்படின்ற ஒரு முக்கியமான கான்செப்டில் இந்த இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணியிருக்கோம். அண்டு இது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னும் ராமேஸ்வரம், தூத்துக்குடி, தென் அதுக்கப்புறம் கடலூர், கொடைக்கானல் இந்த மாதிரி ரீஜியன்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரியான க்ரியேட்டிவான இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மானூத்து பாறைப்பட்டி கிராம மக்கள் புரட்டாசி மாதத்தில் செல்லாண்டியம்மன் கோவில் வழிபாட்டிற்காக மாமிச உணவை தவிர்க்கின்றனர். அதற்கு இணையான சத்துக்களுடன் கூடிய நிலக்கடலை புட்டை பாரம்பரியமாக தயாரித்து புரட்டாசி மாதம் முழுவதும் உண்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி எழுமலை ரோட்டில் உள்ளது எம் பாறைப்பட்டி கிராமம். மானாவாரி நிலங்கள் உள்ள பகுதியான இங்கு கேழ்வரகு, கம்பு, நிலக்கடலை முதலியவை பிரதான விவசாயமாக உள்ளது. கிராமத்தின் அருகே மலையடிவாரத்தில் உள்ள செல்லாண்டியம்மனை ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் வழிபடுகின்றனர். இதன் காரணமாக புரட்டாசி மாதம் மட்டும் மாமிச உணவுகளை தவிர்த்து சைவ உணவிற்கு மாறுகின்றனர்.
நாங்கள் வந்து வருஷம் வருஷம் புரட்டாசி பொங்கல் செல்லாண்டியம்மன் கோயில் கும்பிடுவோம். எங்களுக்கு வந்து நல்ல செல்லாண்டியம்மன் நாங்கள் நினச்சதெல்லாம் கொடுக்கும். எங்கள் எங்கள் ஊ எங்கள் ஊருக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்காம காப்பாற்றேன். அதை நம்பி வாழ்ந்தமாக்க எங்களையும் நல்லா வாழ வைக்கும். ரெண்டாவது ஒன்று எப்படின்னு தெரியுமா? அதுக்கு நாங்கள் விரதம் இருப்போம் வருஷம் வருஷம். இது வந்து ஊர் என்னைக்கு பிறந்துச்சோ, அந்த உலகம் என்னைக்கு பிறந்துச்சோ அன்னையிலேருந்து விரதம் இருந்து வராங்க எங்கள் பாரம்பரிய சியாம்டாளுங்க, காரவிட்டு சியாம்டாளுங்க. இது வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து இது வந்து கேப்பை, கடலப்பருப்பு, கருப்பட்டி இது மூணு அந்த விரதம் இருந்த ஆள் வந்து சாப்பிட்டு ஒரு மாதத்துக்கு கறி புளி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. எந்த இதுவுமே கறின்றதே கிடையாது. காலையில் ஒரு உருண்டை, சாயந்தரம் ஒரு உருண்டை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அந்த என்னைக்கு இந்த உலகம் பிறந்துச்சோ அன்னையிலேருந்து நம்ம மானத்து கிராமம் எம் பாறைப்பட்டி அந்த பாரம்பரியத்தை என்னைக்கு விடாமல் கொண்டு வந்துக்கே இருக்குது. என்றைக்குமே இந்த அருள் இந்த இந்த கேப்ப மாவுல வந்து அதிக அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ உணர்ச்சி இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது.
தொடர்ந்து வரும் மழைக்காலத்தில் வயல்வெளியில் பணிகள் செய்ய வேண்டியுள்ளதால் உடலுக்கு வலு சேர்க்கும் வகையில் கேப்பை மாவில் செய்த புட்டு, வறுத்த நிலக்கடலை, கருப்பட்டி ஆகியவற்றை சேர்த்து இடித்து கடலை புட்டு தயாரித்து வைத்து அசைவ உணவிற்கு பதிலாக சத்தான உடலுக்கு வலு சேர்க்கும் கடலை புட்டு உணவை உண்டு வருவதை பாரம்பரிய பழக்கமாக கொண்டுள்ளனர்.